வணக்கம் தோழர்களே. நாயின் வேண்டுதல் பலித்தால் நாட்டில் எலும்பு மலைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துருக்கி பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு செயல் தான் கடந்த மே முப்பதாம் தேதியில இருந்துட்டு நேற்று ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடந்த ஒரு சம்பவம். கன்னியாகுமரியில ஒன்றிய பிரதமர் நரேந்திரா நடத்தினார் இல்லைங்களா, அந்த தியானத்தை தான் சொல்றேன். அதாவது வந்துட்டு நாய் வேண்டுதல் பண்றதுனால அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய எலும்பு துண்டால மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. அது போலதான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கன்னியாகுமரியில விவேகானந்தா மடத்துல உக்காந்துட்டு தியானம் பண்ணதுனால சாமானிய உழைக்கும் நடுத்தர வர்க்கம், ஏழை வர்க்கம் மக்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அட்லீஸ்ட் இவருக்கு ஜால்ரா தட்டுறாங்க இல்லைங்களா அந்த சங்கி பயலுங்க. நம்மளுடைய இருபதாயிரம் புத்தகம் படித்த மேதாவி அண்ணாமலையில இருந்து யாருக்கு என்ன ஒரு பலன் கிடைத்தது? இது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் தியானம் பண்றதுனா அவருடைய வீட்டுல உக்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிருக்கலாம், எங்கேயாவது அவருடைய சொந்த செலவுல போய் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா இவர் இந்த மூணு நாள் த கன்னியாகுமரிக்கு வந்துட்டு தியானம் பண்ணதுல ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாயில இருந்துட்டு மூன்று நாளைக்கு முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் வரைக்குமே பாதுகாப்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கான செலவுகள் வந்து தமிழ்நாடு அரசுடையதா இருக்கு. கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தியானம் பண்ற தனியா வந்திருக்க மாட்டாரு இல்லைங்களா, அவர் கூட எப்பவுமே ஒரு போட்டோ ஷூட் டீம் வந்துட்டு சுத்திட்டு இருக்கும். அந்த டீமுக்கான செலவு. அது மட்டும் இல்லாம எஸ்பிஜி இவருடைய உயிரை பாதுகாப்படுத்த அந்த எஸ்பிஜி அது தனி பட்ஜெட், அது வந்துட்டு தனி கணக்குல போயிடும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து கோடி முப்பது கோடி ரூபாய் நம்மளுடைய வரி பணம் வீணாக்கப்பட்டிருக்குது. எந்த ஒரு பிரதமராவது இது வரைக்கும் இந்த மாதிரி மக்களுடைய வரி பணத்தை ஊதாரித்தனமாக செய்திருக்கிறார்களா? இதை பார்க்கறதே எவ்வளவு கேவலமா ஒரு அருவருக்கத்தக்க. இவர் ஒரு பிரதமருக்கான எந்த ஒரு வேலையா செஞ்சிருக்கிறாரா? இந்த நாட்டுல வேலை வாய்ப்பை உயர்த்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுத்திருக்கிறாரா? பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்காரு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா, என்ன வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு? எதுவும் கிடையாது. ஒரு பிரதமருக்குரிய எந்த ஒரு வேலையும் செய்யாம கடலுக்கு அடியில போய் தியானம் பண்றது, விவேகானந்த மண்டபத்தை வந்து தியானம் பண்றது, கோயில்களுக்கு போறது, கோயிலுக்கு போயிட்டு சிலைகளை நான் தான் பிரதிஷ்டை பண்ணுவேன்னு சொல்லிட்டு வீம்பு பிடிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு எதுக்கான வேலை? நீங்க தியானம் பண்றதா உங்களுக்கு உண்மையிலே பக்தி இருந்ததுனாக்கா வீட்டுக்குள்ள சாமியை கும்பிட்டு போங்க, யாரு வேண்டான்னு சொன்னாங்க? உண்மையை சொன்னாக்கா இப்ப எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. நானும் கோயிலுக்கு இப்ப போன மாசம் கூட நான் ஒரு அஞ்சாறு கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்திருந்தோம், ஒரு டூர் மாதிரி. நான் அங்க பார்த்த ஒரு விஷயம் தான், இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பண்ற பைத்தியக்காரத்தனம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிதான் இன்னைக்கு மக்களும் பைத்தியக்காரத்தனமா இருக்கிறாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் நான் சாமி கும்பிட்டு போட்டோ எடுத்து போட்டுக்க வேண்டியது, செல்போன். அந்த கோயில்கள் எல்லா இடத்துலயுமே போர்டு வச்சிருப்பாங்க, தயவு செய்து கேமரா மற்றும் செல்போன்கள் மூலம் புகைப்படம் எடுக்காதீங்க, எல்லா இடத்துலயும் போர்டு வச்சிருக்காங்க. ஆனா எல்லா மக்களும் பாத்தீங்கன்னாக்கா போட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. குறிப்பா தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னாக்கா எனக்கு மிகப்பெரிய போர்டுல வந்துட்டு வச்சிருக்காங்க, தயவு செய்து தயவு செய்துன்னு போட்டு போட்டு மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. ஆனா எல்லா மக்களும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இது மக்களை சொல்லி மட்டும் இல்லை, இந்த பிரதமரே இப்படி பண்ணிட்டு இருந்தா மக்கள் அப்படிதானே இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப கேவலமான, உண்மையிலே ஒரு ஆன்மீக நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷன் தான் சாமி கும்பிட்றதுல எவனோ போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து போடுவானுங்களா? இதெல்லாம் எவனோ பைத்தியக்காரத்தானோ? எந்த ஒரு கிறிஸ்தவனாவது எந்த ஒரு இஸ்லாமியனாவது டெய்லி அவங்க சர்ச்சுக்கு போய் பிரார்த்தனை பண்றது, டெய்லி அவர்கள் ஐந்து வேளை தொழுகிறதையும் போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு இந்த மாதிரி சோசியல் மீடியால ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்களா? ஆனா இந்த பைத்தியக்கார கூட்டங்கள் தான் ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகும்போது போட்டோஸ் எடுத்து போட்டோஸ் எடுத்து அதெல்லாம் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா நம்மளுடைய வரி பணம். இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலயுமே ஜிஎஸ்டி வரியால ரொம்ப சுரண்டப்படுறாங்க. ஒவ்வொரு மாசமும் நம்மளுடைய பாக்கெட்ல வந்துட்டு இந்த ஜிஎஸ்டி வரி இந்த ஜிஎஸ்டி வரியால பாத்தீங்கன்னாக்கா முந்நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா திருடப்பட்டுட்டே இருக்கு. நம்மளுடைய பாக்கெட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜிஎஸ்டியால ஒவ்வொரு மாசம் முந்நூறு ரூபாய் வந்துட்டு கூடுதலா மாறி போயிட்டே இருக்கு. மளிகை சாதாரணமா மளிகை சாமான் வாங்குறீங்களா அதுலயே. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த பணத்தை எல்லாம் இவர் வந்துட்டு இப்படி ஊதாரித்தனமா ஒரு அயோக்கியத்தனம் கொஞ்சம் கூட சொரணை இல்லாம, நீங்க தான் தேர்தல் நிதியா சொல்லிட்டு பல்லாயிரம் கோடி வாங்கி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதுல இருந்து நீங்க எடுத்து செலவு செஞ்சிருந்தீங்கன்னா கூட நாங்க கவலைப்பட மாட்டோம். எங்களுடைய வரி பணத்தை எடுத்து எடுத்து இப்படி நீங்க தியானம் பண்றது, கடலுக்கடியில போய் தியானம் பண்றது, நீங்க கோயில்களுக்கு போய் சாமி கும்பிடுறது, ஐயோ நீ சாமி கும்பிட்றதுக்கு ஏன் எங்க வரி பணத்தை வீணடிக்கிற? ரொம்ப கேவலமா இருக்குது. இந்த மாதிரியான கேடுகட்டத்தனங்களை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு எதுக்கு மேல வாய்ப்பு இல்லை. ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயம் நாம் கட்டுகின்ற வரி பணத்துடைய மதிப்பை தெரிந்த ஒரு பிரதமர் நிச்சயம் ஆட்சிக்கு வருவாருன்னு நம்புறோம். நிச்சயம் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுதான் இந்த ஊதாரி பிரதமர் நரேந்திரா செய்த கடைசி ஊதாரித்தனமா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எது எப்படினாலும் சரி, ஜூன் நான்காம் தேதி மதியம் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர இது ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ